நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம ஐ விட்னஸ் வந்து கோர்ட்டில் வந்து நம்ம மாறன் தான் கொலை பண்ணது, அதுவும் பிளான் பண்ணி பண்ணது அப்படின்ற உண்மையை வந்து சொல்லிடுறாரு. உடனே வீரா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ராகவன் மாமா கிட்ட தான் இவன் வந்து பணம் வாங்கினானே, பணத்தை வாங்கிட்டு இப்படி வந்து பொய் சொல்கிறான், இதில் ஏதோ வந்துட்டு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனை வந்து கோர்ட்டில் தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறனோட குடும்பத்திலேருந்து எல்லாருமே வந்து அங்கே உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜி எல்லாருமே வந்துடுறாங்க. நம்ம மாறனை கொண்டாந்து குற்றவாளி கூண்டில் வந்து நிற்க வச்சிடுறாங்க. நிற்க வச்சதுக்கப்புறம் அந்த வக்கீல் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஜட்ஜு கிட்ட வந்து சொல்கிறாரு, பாண்டியன் கேஸில் வந்துட்டு ஆல்ரெடி வந்து க்ளோஸ் ஆகிருந்துச்சு, அந்த பாண்டியனை வந்து கொலை பண்ணது இவர் தான், அதுக்கப்புறம் இந்த கேஸு வந்துட்டு நான் நேரில் பார்த்தேன் அப்படின்ட்டு வந்து ஒரு ஐ விட்னஸ் வந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எல்லாரும் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. என்ன சொல்ல போகிறானோ என்னமோன்ற ஒரு பதட்டத்திலே உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. வள்ளியம்மா வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. மாறனை வந்து அவன் வந்து எப்படியும் வந்து காட்டி கொடுத்துடக்கூடாது, அவன் வேறு ஏதாச்சும் மாற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே ராமச்சந்திரன் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்ட்டு. நம்ம ராகவன் வந்துட்டு ரொம்ப குழப்பத்தோடு இருக்காரு. அவன் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை சொல்ல மாட்டான், ஏன்னா வந்து பணம் வாங்கிட்டான், அவன் ஒரு வேளை மாறனை எதுவும் காட்டி கொடுத்துறானோ என்னமோ, மாறனே சொல்லாமல் வந்து இந்த இடத்த விட்டு போயிட்டானா எந்த பிரச்சனையுமே இருக்காதே, அப்படி அவன் வந்து மாறனை சொல்லிட்டானா வீரா வந்து நம்மளை தப்பாக நினச்சிக்குவா, நாம தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றத வந்து வீரா வந்து கன்ஃபார்மே பண்ணிடுவா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஆராய ஆரம்பிச்சானா அதுக்கப்புறம் வந்து நமக்கு தான் பிரச்சனை ஆகிடும். அப்புறம் கண்மணிக்கு எப்படியும் இது வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எல்லா தப்பும் என் மேலே இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராகவன் வந்து மனசுக்குள்ளேயே வந்து புலம்பிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்து நின்றுட்டு இருக்காரு. என்ன சொல்ல போறானோ தெரியலையே, இவன் எது சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பழியை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்துட்டோம், இனிமே அவன் என்ன சொன்னாலும் அதை வந்து நம்ம கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாறனும் வந்து திங்க் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்து சொல்ல சொல்கிறாங்க, என்ன நினச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சாட்சிக்காரன் வந்து நிற்கிறான். வந்து நின்றுட்டு வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயா அன்னைக்கு வந்துட்டு நான் வந்து இப்போ ரோட்டில் வந்து நான் போயிட்டு இருந்தேன், ஒரு ஃபெ அந்த அது வந்து ஃபெஸ்டிவல் டைமு. அப்போ பா போயிட்டு இருக்கும் பொழுது வந்து இவர் வந்து கார் ஓட்டிக்கிட்டு தான் வந்தார். வந்ததுக்கப்புறம் பாண்டியனை வந்து அடித்து போட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு அதோட வந்துட்டு கண்டுக்காமல் வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்கிறப்போ, இதெல்லாம் வந்து நான் நேர்லேயே பார்த்தேன், இது வந்து உண்மை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஓகே, அவர் வந்து கொன்னதை நீ பார்த்த, அதுக்கப்புறம் வந்து இது வந்து எப்படி பிளான் பண்ணி பண்ணாரு அப்படின்றத வந்து நீ எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம ஜட்ஜி கேட்க, அதுக்கப்புறம் அந்த சாட்சி சொல்கிறான், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இவருக்கும் பாண்டியனுக்கும் பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்துட்டு என்னைக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி இவர் வந்து சவால் விட்டு வந்து சொல்லிட்டு வந்தாரியா, நான் வந்து அதுக்கப்புறம் தான் சரி இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்கும்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவர் என்ன சொன்னாருங்கிறத வந்து நீ கொஞ்சம் சவுண்டாக சொல்லு அப்படின்ட்டு வந்து அந்த வக்கீல் சொல்கிறாரு. எல்லாரும் முன்னாடியுமே அந்த சாட்சிக்காரன் வந்து கத்தி சொல்கிறான், இது மாதிரி சொன்னார், எனக்கா இருந்தாலும் உன்னோட சாவு வந்து என் கையில் தான் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறன் வந்து சொன்னார் அப்படின்ற மாதிரி வந்து அவன் வந்து கத்தி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
வீராவுக்கு வந்து அவங்களால வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா வந்து நம்ம ராகவன்ட்ட பணம் வாங்கினதை வந்து வீரா பார்த்துட்டாங்க. அவங்க நினைக்கிறாங்க, என்னது இது, நம்ம மாமா கிட்ட நம்ம கேட்டதுக்கு வந்து மாறனை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரே, இப்போ வந்துட்டு இந்த சாட்சிக்காரன் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டு இருக்கானே, உண்மை என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒரு வேளை வந்து வேறு எதுவும் பிளான் இருக்குமோ, இதோட உண்மையான வந்து காரணம் வந்து என்னன்னு தெரியல, இதை வந்து எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. சாட்சிக்காரர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அடித்த உடனே வந்துட்டு மா அவருக்கு வந்து பாண்டியனுக்கு வந்து உயிர் வந்து இருந்தது. இவர் வந்து அப்பயே பார்த்துட்டு இவர் ஹாஸ்பிட்டலில் போய் தூக்கிட்டு போய் பார்த்துருந்தா அவர் வந்து இந்நேரத்துக்கு வந்து அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் இவர் அதை வந்து பண்ணலை, அடித்து போட்டுட்டு நேராக பார்த்துட்டு அதோட வந்துட்டு போயிட்டாரு. அப்போ வந்து முன்பகையினால தானே போயிருக்காரு, அதை வச்சு தான் நான் வந்து கெஸ் பண்ணேன், கண்டிப்பாக வந்து அன்னைக்கு சொன்னதுக்காக தான் அப்படி வந்து இவர் பண்ணியிருக்காரு, இது வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து நான் அதுக்கப்புறம் தான் ஐயா உறுதிப்படுத்தினேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஜட்ஜ் ஐயா கிட்ட வந்துட்டு அந்த சாட்சிக்காரன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஜட்ஜு கேட்குறாரு, சரி அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வந்து நீ மட்டும் தான் பார்த்தியா, வேறு யாரும் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லையா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் ஐயா பார்த்தேன். ஏன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் டைம், அப்போ வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு இதாக தான் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, யாருமே வந்து அதை வந்து பார்க்கல, எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் ஐயா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம சாட்சிக்காரன் வந்து சொல்கிறான். அதோடையும் வந்துட்டு அன்னைக்கு வந்து நைட் டைம்யா, அது ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால வந்துட்டு யாருமே வந்து அதிகமாக வரல, வெளியில் ரோட்ல எல்லாம் யாருமே போகலை, நான் எதர்ச்சியாக போனேன், அப்போ வந்துட்டு நான் வந்து பார்த்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து இவர் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு, அன்றைக்கி நடந்த சம்பவத்தையும் இவர் இன்றைக்கி பண்ணதையும் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து எனக்கு அதுதான் தோணுது, இது வந்து பிளான் பண்ணி தான் இவர் வந்து கொன்னு கொலை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சாட்சிக்காரன் சொல்கிறான். ஏன்னா அன்றைக்கி நினச்சிருந்தா அவர் வந்து அன்னைக்கே வந்துட்டு அவரோட உயிரை வந்து காப்பாற்றிருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்துருந்தா அவர் இன்ன நேரத்துக்கு அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். இவர் வந்து அதை செய்யலை, பார்த்துட்டு எதுக்காக திரும்பி போகணும், அப்போ இது வந்து பிளான் பண்ணி பண்ணுறது தானே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரையுமே அங்கே உள்ளவங்களெல்லாம் யோசிக்க வைக்கிறாரு. உடனே வந்துட்டு அதை கேட்டோன்னே ஜட்ஜும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவன் வந்துட்டு, அட பாவி, என்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம் வாங்கினது இல்லாமல் தேவையில்லாமல் என் தம்பியை வேற மாட்டி விட்டுட்டியே, நீ அவனை வந்து மாட்டி விட மாட்டேன்னு தானே நினச்சேன், இப்படி மாட்டி விட்டேடா அப்படின்ட்டு வந்து ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருக்காரு. இனி அப்பா என்ன சொல்ல போகிறாரோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. வள்ளிக்கு வந்துட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆகிடுது. எல்லாத்துக்கும் காரணம் நாம தான், நாம் வந்து உண்மையை சொல்லியிருந்தோம்னா நம்ம அண்ணனுக்கு எப்படின்னு தெரிஞ்சிருக்கும், ராகவன் பண்ண தப்புக்கு வந்து நம்ம மாறனை வந்துட்டு தேவையில்லாமல் அவனை தண்டிச்சிட்டோமே அப்படின்ட்டு வந்து வள்ளி வந்து அழுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளி நினைக்கிறாங்க, அன்னைக்கே ராகவன் வந்து ஒரு வார்த்தை கேட்டான், நீ கூட நீ சொல்லியிருந்தேன்னா கூட என் வீரா வந்து என் கூட சேர்ந்து வாழ்ந்திருப்பாளே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டான். அது எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருந்துச்சு. அவன் எவ்வளோ க அந்த வார்த்தையை எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளான ஆளாயிருந்தா அந்த வார்த்தையை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணியிருப்பான். தேவையில்லாமல் வந்துட்டு நம்ம நம்ம நம்மளால தான் இவ்வளோ பிரச்சனை வருது, நாமளும் ஒரு காரணம் தான் இதில் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வள்ளி ரொம்ப யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீராவுக்கு வந்து அதை வந்துட்டு வீராவால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. இவன் என்ன இவன் அன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி தான் பணம்லாம் வாங்கினான், பத்து லட்ச ரூபா பணத்தை நம்ம கண்ணு முன்னாடி தூக்கி தான் கொடுத்தாரு, அதை வாங்கிக்கிட்டு இவன் வந்துட்டு மாறன் மேலே தான் பழிய போடுறான் அப்படின்னா வந்துட்டு இது வந்து ராகவன் மாமா ஏதோ வந்து பிளான் பண்ணியிருக்காரு, இவர் பிளான் பண்ணி பண்ணுற இதில் ஏதோ வந்து காரணம் இருக்குது, இல்லைனா வந்து அவர் பணத்தை கொடுத்தும் இவன் வந்து இப்படி வந்து பொய் சொல்ல மாட்டானே, எதுக்காக இவன் வந்து மாறனை வந்து மாட்டி விட்டான், அப்போ வந்து கண்டிப்பாக ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு வந்துட்டு நம்ம வீரா யோசிக்கிற மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ராகவனும் நினைக்கிறாரு, அட இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அப்படியே வந்துட்டு சொல்லிட்டானே, அவன் மேலே வந்து பழி தூக்கி போட்டானே, இது வந்து இவனுக்கு பின்னாடி வந்து யாரோ வந்து தான் சொல்லி கொடுத்து தான் இவன் வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவனும் வந்து யோசிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரனும் நினச்சிட்ருக்காரு, இவன் எல்லாமே பண்ணியிருப்பான், இவனுக்கு முன்கோபமும் ஜாஸ்தி பற்றியா, அந்த உண்மையெல்லாம் எல்லாமே வெளியில் வந்துருச்சு, இவன் கோர்ட்லேயே வந்து சொல்கிறான் அப்படின்னா இவன் வந்து பண்ணாமலா சொல்லியிருப்பான், இவன் மேலே தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.